Hi friends, welcome to my channel. இன்றைக்கி தையல் வேலை கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஒரு 4 ப்ளவுஸ் சாதா ப்ளவுஸ் தான் தைக்க வேண்டியது இருக்குது. ஈவினிங் ஸ்நாக்ஸ், சிம்பிள் ஸ்நாக்ஸும் நைட்டு டின்னருக்கு ஈஸியான ரெசிபியும் தான் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த ப்ளவுஸ் தான், ஒரு காப்பி கலரும் ஒரு வந்து பொடிமட்டை கலரும், அது ரெண்டும் தைக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு லைட் ரோஸ் கலரும், அப்புறம் திக்கு பச்சை கலரும், இது திக்கு பட்ரோஸ் கலரும். அந்த ப்ளவுஸ் ஏற்கனவே வெட்டி வச்சுருக்கேன். அந்த ப்ளவுஸ் தான் தைக்க போகிறேன் பாருங்கள். இன்றைக்கி இதாங்க என்னுடைய வேலை. தையல் மிஷினில் இன்னைக்கு காலையிலேயே உட்காந்தாச்சு. காலையில் 10:30க்குள்ளேயே இன்றைக்கி உட்காந்துட்டேன். ஏன்னா ஈவினிங் வந்து சர்ச்சுக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. அதுக்கு முன்னாடி ஈவினிங் ஸ்நாக்ஸும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் நம்ம நைட்டு சாப்பாடு என்னன்னு பார்ப்போம் வீடியோவில். இப்போ பாருங்கள், தைக்க உட்காந்தாச்சு. பேக் சைடு தான் முதல் தைக்கிறேன். நம்ம தையல் மிஷினை பாதுகாக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். நம்ம கஸ்டமர் வந்து ஒரு சில பேர், நான் எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன், ஒரு சில பேர் வந்து பழைய துணி கொடுப்பாங்க, ரொம்ப பழைய துணி. அப்படி துணியெல்லாம் நீங்கள் தைக்காதீங்க. தைச்சிங்கன்னா நம்ம மிஷின் வந்து கொஞ்சம் ஃபால்ட் ஆயிரும். பழைய துணி தைக்கிற இடத்துல போய் தைக்க சொல்லிக்கோங்க. எவ்வளவு பழக்கப்பட்டவங்க வந்தாலும் சரி, நம்ம புது துணியே தைச்சிக்கிட்டு இருந்தோம்னா பிரச்சனை கிடையாது. ஒரு சில பேர் வந்து ரொம்ப காடான துணி, முரடான துணி. இப்போ வந்து வேறு மிஷினை பிரச்சனை இல்லை. நம்ம தைக்கிற மிஷினில் வந்து அதை தைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பழைய துணியில் உள்ள அழுக்கு, நூல் தூசி எல்லாமே போய் மிஷினில் மாட்டிட்டு பின்னாடி ரொம்ப நமக்கு மிஷின் வந்து மக்கர் பண்ணும். ஓயாமல் ரிப்பேர் வந்துக்கிட்டே இருக்கும். அதுலேயும் நம்ம வந்து ஒரு அவசர துணின்னு தைக்கும்போது மெய்யாலுமே அந்த நமக்கு அந்நேரம் வந்து ரொம்ப மிஷின் வந்து கோளாறு பண்ணுங்க. ஒருத்தவங்களுக்கு இன்னைக்கு காலையில் கொடுத்துட்டு ஒரு 8 மணிக்கு கொடுத்துட்டு 10 மணிக்கு ஒரு ப்ளவுஸ் கேட்காங்கன்னு சொல்லுங்களேன், அந்த நேரம் நம்ம தைக்க உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஃபால்ட் ஆகும். எனக்கெல்லாம் ஒரு 2 மிஷின் அப்படி ஃபால் ஆகிருக்கு. நான் துணி கொடுக்காங்க, இவங்க துணி கொடுத்தா இவங்க கிட்ட நம்ம பழைய துணியை வாங்கி தைச்சிருவோம், இல்லைன்னா நமக்கு இந்த கஸ்டமர் துணி கொடுக்க மாட்டாங்கன்னு பயந்து போய் இப்போ இல்லை, ஸோ ரொம்ப சின்ன வயசில் அப்படி ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி எல்லாத்துட்டையும் நான் பழைய துணி, ஒரு துணி கொடுக்குற இடத்துல ஒரு கட்டப்பை நிறைய பழைய துணி கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்படி அனுபவம்லாம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லுங்க. அப்படி தச்சு தச்சு 2 மிஷின் வந்து எனக்கு ஃபால்ட் ஆயிடுச்சு. அது சின்ன மிஷின் சொல்லுவோம் தெரியுமா, அந்த மிஷின் அது ரொம்ப ஃபால்ட் ஆயிடுச்சு. அப்புறம் 2 மிஷினாக வேலைக்கு போட்டு தான் இப்போ கொஞ்சம் பெரிய மிஷினாக வாங்கியிருக்கேன். அதனால் என்னுடைய அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், பழைய துணி வந்து நீங்கள் ரொம்ப வந்து யாருக்கும் தச்சு கொடுக்காதீங்க. பாருங்கள், இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நான் தச்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி தையல் வேலை கொஞ்சம் சூட்டிப்பாக தான் ஓடுது. ஆனால் சூட்டிப்பாக ஓடுதுன்னா உங்களுக்கு இந்த சாதா கிளாத் தான். வாங்க, அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஒரு சிம்பிளான ரெசிபி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கேன். இப்போ கோதுமை மாவும் வேர்க்கடலையும் போட்டு செய்கிற லட்டு தான். ஒரு 2 ஸ்பூன் வந்து 2-3 ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க ஸ்பேனில்.
போட்டுக்கிட்டு இப்போ ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கோதுமை மாவை நெய்யிலேயே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு நெய்யில் வறுக்கும் போதே நல்ல ஒரு மணமாக, ஒரு நல்ல மணம் வருங்க. அந்த வாடை வரந்தண்ணியும் நீங்கள் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு எவ்வளோக்கு எவ்வளோ வறுக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. அந்த பச்சை வாசையெல்லாம் போயிடும். அந்த நெய் எடுத்த ஸ்பூன்லேயும் அப்படியே வறுத்தாச்சு பாருங்கள். வறுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், இப்போ கலர் மாறிடுச்சு பாருங்கள். சேஞ்சு ஒரு போடும்போது ஒரு நல்ல வெள்ளை கலராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், கலர் மாதிரி பொன்னிறமாக மாறிக்கிட்டு வருது. நல்லா நெய்யில் வறுக்க வறுக்க கோதுமை மாவு நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ கோதுமை மாவு எடுத்த அந்த கப்புலேயேவும் நான் ஒரு 1.5 கப்பு வேர்க்கடலை எடுக்க போகிறேன். நல்லா ஜாரெல்லாம் தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு ஈரப்பதம் இல்லாமல் அதில் வந்து நம்ம கோதுமை மாவு எடுத்த கப்புலேயேவும் ஒரு 1.5 கப்பு வந்து வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். தொலியெல்லாம் எடுத்த வேர்க்கடலை தான். அதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம். ரொம்பையும் கொர கொரப்பாக வேண்டாம், ரொம்ப மையாகவும் வேண்டாம். நடுத்தரமாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அதை வேர்க்கடலையே அப்படியேவும் நம்ம கோதுமை மாவில் தட்டிடுவோம். இப்போ ஒரு 1.5 கப்பு வெல்லம் எடுத்துக்கிடுவோம். அதையும் மிக்சிலேயே போட்டு நல்லா வெல்லத்தை வந்து கட்டியும் இல்லாமல் நல்லா அரைச்சிருங்க. பார்த்தீங்களா, வெல்லத்தையும் நல்லா மையாக அரைச்சாச்சு. இப்போ இதை மூணையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம், கோதுமை மாவு, இது நம்ம கடலப்பருப்பு எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி கையால் பிணைஞ்சு எடுத்துக்கிடுவோம். ஒன்று போல் எல்லாமே ஒன்றா சேர்த்துருவோம் முத. அதுக்கப்புறம் லட்டு பதத்தில் பிடிச்சிக்கோங்க. கோதுமை மாவு, வேர்க்கடலை, அதுக்கப்புறம் வெல்லம் மூணையும் முத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா சைடும் எல்லா மாவும் ஒன்றா கலந்துக்கட்டும். கலந்துட்டு இப்போ நம்ம கையால் லட்டு பிடிச்சாலே நம்ம ஈஸியாக வந்துருங்க. அதை நெய் சேர்த்துருக்கோம், வெல்லம் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் அழுத்தி பிடிச்சாலே சூப்பராக வந்திருக்கும். இது நீங்கள் ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பிள்ளைகளுக்கும் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட கொடுக்கலாம். பாருங்க, அழகாக லட்டு பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
நல்லா உள்ளங்கையில் அழுத்தி அழுத்தி நம்ம பிடிச்சாலே லட்டு நல்லா சூப்பராக லட்டாக வந்துடுங்க. இதில் நம்ம தண்ணி ஊற்றலை, எதுவுமே மிக்ஸ் பண்ணலை. வெளியே வச்சு சாப்பிட்டாலே ஒரு வாரம் நல்லா வச்சு சாப்பிடலாம். ஆனால் அவ்வளோ நாள் இருக்காது. பிள்ளைங்க சீக்கிரம் சாப்பிட்ருவோம், நம்மளுமே சாப்பிட்ருவோம். பாருங்கள், டேஸ்ட் பண்ணுறேன். வாயில் போட்டாலே நல்லா கரையுங்க. அதை கோதுமை மாவு, வேர்க்கடலை வந்து ஒன்று மண்ணமாக நடிச்சிருக்குது. அது பல்லில் கடிப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நைட்டு சாப்பாடுக்கு ஒரு சிம்பிளான முட்டை தொக்கு தான் செய்ய போகிறேன். பாருங்கள், குழம்பு இல்லாத நேரத்தில் நம்ம ஈஸியாக இதை செஞ்சிடலாம். கடுகு போட்டு பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கி அதில் சேர்த்துக்கிடுவோம். நல்லா ஒரு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதை வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டு கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கிடுவோம். இந்த இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா போதும். நம்ம குழம்புலாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. 5 நிமிஷத்தில் இந்த இதை நம்ம செஞ்சு சுடுசோறு இருந்தால் அதில் பிணைஞ்சு சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு 3 சின்ன தக்காளி எடுத்து அதை கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுலேயே கல் உப்புலாம் சேர்த்துக்கிடுவோம். தக்காளிலேயும் உப்பெல்லாம் சேர்த்துனோம்னா தக்காளி வதங்கிரும், வெங்காயமும் நல்லா வதங்கிரும். இப்போ பாருங்கள், கல் உப்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து இது நம்ம மிளகா பொடியெல்லாம் சேர்த்துக்கிடுவோம். பைசி நல்லா காரத்துக்கு ஒரு 1.5 ஸ்பூன் வந்து மிளகா பொடி சேர்த்துருக்கேன். இது மசாலாலாம் நிறைய வேறு எதுவும் சேர்க்கப்படுறது கிடையாது. வெறும் மிளகா பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசால் பொடி, இது 3 மட்டும்தாங்க. இப்போ மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. அப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசால் பொடி சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிட்டு எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு, ஏன்னா உப்பெல்லாம் போட்டுக்க தெரியுமா, எண்ணெயில் வதக்கி விட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். மூடி போட்டாச்சு. இங்கே பாருங்கள், தண்ணியே ஊற்றலை, ஆனால் எவ்வளோ கிரேவி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இதில் இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு முட்டைன்னு கணக்கு பண்ணி நம்ம ஊற்றிக்கிட வேண்டியதான். இப்போ இதில் வந்து நான் 4 முட்டை கணக்கு பண்ண போகிறேன். பாருங்கள், 4 முட்டை கணக்கு பண்ணி இதை தண்ணி ஊற்றலை வைக்கலை. 5 நிமிஷம், ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த ரெசிபி ரெடி. நம்ம சுடுசோறு ஆக்கிட்டோம்னா குழம்பு வைக்க சோம்பேறியாக இருக்கிற நேரத்தில் இந்த இதை அழகாக செஞ்சு சாப்பிட்றலாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ 4 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அப்படியே அந்த எண்ணெயிலேயே நான் முட்டையை கிண்டி விட்றேன் பாருங்கள். அந்த மசாலா ஃபுல்லாக அதில் சேர்ந்துரும், முட்டையிலையும் சேர்ந்துரும். பாருங்கள், நல்லா ஒன்று போல் கிண்டி விடு, எல்லா சைடும் அந்த முட்டையை கிண்டி விட்டாச்சு. இப்போ ஒரு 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 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க.
அவ்வளவுதான். நல்லா நம்ம முட்டை வந்து இது ரெடிங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதை சுடுசோத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். முட்டை மசாலா எல்லாமே இதில் சேர்ந்து குழம்பு வைக்க சோம்பேறியாக இருக்கிற நேரத்தில் இதை டக்குன்னு செஞ்சிடலாம். நைட்டு நேரம் நேரம் மாவு எதுவும் இல்லைன்னா சோறாக்கி இந்த முட்டை இதை தொக்கை செஞ்சு நம்ம மட்டும் பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இதுக்கு எதுவுமே தேவையில்லை. சுடுசோத்தில் பிணைஞ்சு சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்து இப்போ சாப்பாடும் சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். நான் எனக்குன்னு சொல்லலை, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கூட கமெண்ட் பண்ணுங்கள் நல்லா இருந்தா. உண்மைக்கே நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.